வணக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய மலர்களும் அதனுடைய பலன்களையும் பற்றி நம்ம பார்க்குறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சாமந்தி, Bharani நட்சத்திரத்துக்கு முல்லை, கார்த்திகைக்கு செவ்வரளி, Rohini நட்சத்திரத்திற்கு பாரிஜாதம், Mrighasira நட்சத்திரத்துக்கு ஜாதி மல்லி, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வில்வப்பூ, Punarvasu நட்சத்திரத்துக்கு மறிக்கொழுந்து, பூச நட்சத்திரத்துக்கு பன்னீர் மலர், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு செவ்வரளி, மகம் நட்சத்திரம் மல்லிகை, பூர நட்சத்திரம் செந்தாமரை, உத்திர நட்சத்திரம் கதம்பம், Hasta நட்சத்திரம் வெண்தாமரை மலர், சித்திரை நட்சத்திரம் மந்தாரை மலர், Swati நட்சத்திரம் மஞ்சள் அரளி, Vishaka நட்சத்திரம் இருவாட்சி மலர், அனுஷ நட்சத்திரம் செம்முல்லை, கேட்டை நட்சத்திரம் பன்னீர் ரோஜா, மூல நட்சத்திரம் வெண் சங்கு மலர், பூராட நட்சத்திரம் விருட்சி பூ, உத்திராட நட்சத்திரம் சம்பங்கி பூ, திருவோண நட்சத்திரம் செந்நிற ரோஜா, அவிட்ட நட்சத்திரம் செண்பகம், சதய நட்சத்திரம் நீலோர் பழம், கருங்குவளை மலர்னு சொல்கிற இல்லையா, நீலோர் பழம் அந்த மலர், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வெள்ளரளி மலர், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு நந்தியாவட்டம், ரேவதி நட்சத்திரத்துக்கு செம்பருத்தி மலர். இதுதாங்க இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்படக்கூடிய மலர்கள்.